Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அனைவருக்கும் வணக்கம். நெருப்பை தண்ணியை வச்சு அணைக்கலாம், ஆனா தண்ணியை வச்சு நெருப்பை உருவாக்க முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் சொன்னது மட்டும் இல்லாம தண்ணியில் எரியும் அடுப்பை கண்டுபிடிச்சிருக்காரு சேலத்தை சார்ந்த தமிழர் ராமலிங்கம் கார்த்திக். இவருடைய கண்டுபிடிப்பு இந்தியாவினுடைய புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையினுடைய ஒரு ஆய்வுக்கு அனுப்பப்படுகிறது. அனுமதிக்காக இப்போது காத்திருக்கிறது. யார் இந்த ராமலிங்கம் கார்த்திக்? தண்ணியில உண்மையிலே அடுப்பு எரியுமா? இதுக்கு என்ன செலவாகும்? இது சாத்தியம் தானா? அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளுக்கு இந்த காணொலியில நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
ஒரு காலத்துல விறகு அடுப்புல சமைச்சுக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கு விறகு அடுப்பினுடைய பயன்பாடு ரொம்ப ரொம்ப குறைவாயிருச்சு. ஏன்னா வேகமான வாழ்க்கை மாற்றத்தில் விறகடுப்பை வச்சு சமைச்சு சாப்பிட்டு போகிறதுக்கான நேரம் இல்லை. அப்போ அதுக்கு கேஸ் சிலிண்டர் தான் ஒரே ஒரு தீர்வாக இருக்குது. ஆனால் அந்த கேஸ் சிலிண்டரில் எல்பிஜியில் பாதுகாப்பு குறைவாக இருக்குது. திடீர்னு ஒரு பற்றி கொள்ளக்கூடிய, எளிதில் பற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருப்பதனால கேஸ் சிலிண்டருடைய பாதிப்பு அதிகம். அதே போல் சூழலுக்கும் பாதிப்பு அதிகம். அதனுடைய கார்பன் புகை வெளிவருவதனால சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்பு அதிகம். அந்த கேஸ் லீக்கேஜ் இருந்துச்சா அது உடல்நலக் கோளாறுகளையும் உருவாக்க வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, கேஸ் சிலிண்டரில் சமைக்கும் போது அது சில விளைவுகளை ஏற்படும் சொல்லி அறிவியல் பூர்வமாக சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு மாற்று என்ன அப்படின்னு ஒவ்வொரு நாடுமே சிந்தித்து கொண்டிருக்கிறது. ஆனால் எந்த நாடும் தண்ணியில் இருந்து ஒரு நெருப்பை உருவாக்க முடியும். ஏன்னா நெருப்பு, இப்போ நெருப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, அது தண்ணியை கொண்டு தான் அணைக்க முடியும். நெருப்பை வச்சு தண்ணியை சூடுபடுத்தலாம், ஆனால் தண்ணியை வச்சு எப்படி ஒரு நெருப்பை உருவாக்குறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஆனால் ஒருத்தர் 18 வருஷம் ஆராய்ச்சி, ஒரு தனி மனிதராக 18 வருஷம் ஆராய்ச்சி பண்ணி ஒரு ப்ராடக்டை கண்டுபிடிச்சிருக்காரு. HONC gas அப்படின்னு இதுக்கு பேர் வச்சிருக்காரு. ஹைட்ரஜன் ஆக்சிஜன் நோ கார்பன், அந்த பெயர்லேயே, அந்த ப்ராடக்டோடைய பெயர்லேயே நோ கார்பன் வச்சிருக்காரு. அப்போ இதுல வந்து புகையே கிடையாது, சுற்றுச்சூழலுக்கு எந்த விதமான மாசுபாடும் கிடையாம ஒரு கேஸை உருவாக்கி அதை சக்சஸ்ஃபுல்லா நடத்திருக்காரு. இப்போ என்னன்னா, இது இந்திய அரசுடைய அனுமதிக்காக காத்திருக்கு. இன்னொன்று, இது வந்து மார்க்கெட்டுக்கு வரல. ஆனால் இதை குறித்து நம்ம தேடும் பொழுது இது எப்படி இந்த காங்கிரஸ் சாத்தியப்பட்டுச்சு அப்படின்னா, தண்ணீர் இருக்கக்கூடிய மூலக்கூறு அவர் பிரிக்கிறார். ஹைட்ரஜன் ஆக்சிஜன், 2 மடங்கு ஹைட்ரஜனும் 1 மடங்கு ஆக்சிஜன் தான் நீரினுடைய மூலக்கூறு. இதை அவர் பிரித்து இந்த ஹைட்ரஜன் மூலக்கூறு என்பது எளிதில் வெடிக்கக்கூடிய ஒரு மூலப்பொருள். ஆனால் அதை இவர் என்ன பண்றாருன்னா நெருப்பாக கன்வெர்ட் பண்றாரு, ஃபியூலாக மாத்துறாரு.
ஹைட்ரஜன் இதில் ஆக்சிஜன் மூலக்கூறும் கலந்துருக்குன்னு சொல்றாரு. இந்த ஹைட்ரஜன் ஆக்சிஜன் மூலக்கூறை சரியாக கலந்து அதில் இருந்து இவர் நெருப்பை உருவாக்குறாரு. அதுக்கு தான் honc gas அப்படிங்கிற பேரை வச்சிருக்காரு. எல்பிஜி சிலிண்டர், சிஎன்ஜி, எல்பிஜின்னு சொல்லி, எல்பிஜி வந்து லிக்யூட் பெட்ரோலியம் கேஸ், பெட்ரோலினுடைய மூலக்கூறு தான் நம்ம வந்து சிலிண்டராக பயன்படுத்துகிறோம். அப்புறம் வந்து கம்ப்ரஸ்டு நேச்சுரல் கேஸ் வந்து சிஎன்ஜி என்று அழைக்கப்படும். ரெண்டுமே தீர்ந்து போகக்கூடிய வளங்கள். இயற்கையாக இப்போ இந்த மீத்தேன், ஹைட்ரோ கார்பன் இது போன்ற மூலக்கூறுலேருந்து எடுத்து தான் இந்த பெட்ரோலிய மூலக்கூறை தயாரிக்கிறாங்க, இந்த கேஸை தயாரிக்கிறாங்க. ஆனால் தண்ணீர் என்பது தீர்ந்து போகிற வளமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. இப்போ இயற்கையில் ஒரு இடத்துல வந்து ஒரு மீத்தேன் எடுக்கிறாங்க, ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறாங்க அப்படின்னா அது தீர்ந்து போகும். ஆனால் தண்ணி என்பது நம்ம வீட்டில் தினசரி பயன்படுத்துறது. இவர் சொல்றது 5 லிட்டர் தண்ணீர் இருந்தால் ஒரு குடும்பம் 6 மாசத்திற்கு இந்த கேஸை பயன்படுத்த முடியுங்கிறாரு. 5 லிட்டர் தண்ணியை வச்சு 6 மாசம் எப்படி பயன்படுத்த முடியும்? ஏன்னா ஒரு மனிதனே ஒரு நாளைக்கு 5 லிட்டர் தண்ணி குடிக்கணுன்றாங்க. ஆனால் இவன் 5 லிட்டர் தண்ணியை வச்சுக்கொண்டு 6 மாதம் நம்மளுடைய எரிபொருள் தேவையை பூர்த்தி பண்ணலான்றாரு. அப்போ 6 லிட்டர் தண்ணியில் கிட்டத்தட்ட 6225 லிட்டர் கேஸ் இருக்கு. அதன் மூலமாகத்தான் அந்த கேஸை தனியாக பிரிப்பதன் மூலமாக, வாயுவை தனியாக பிரிப்பதன் மூலமாக நாம் இதை பயன்படுத்த முடியும், இதை சாத்தியப்படுத்த முடியும்னு சொல்லி ராமலிங்கம் கார்த்திக் சொல்றாரு. எல்பிஜியோடு இந்த honc கேஸை ஒப்பிடும்போது ஒரு ஒப்பீட்டையே அவங்களுடைய வெப்சைட்டில் போட்டிருக்காங்க. அந்த ஒப்பீட்டை பார்க்கிற பொழுது இப்போ எல்பிஜி இருக்கு அப்படின்னா அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும், திரவ பெட்ரோலிய வாயு, பெட்ரோல் வந்து இருக்கக்கூடிய ஒரு வாயு. இந்த honc கேஸை பொறுத்தவரை முழுக்க முழுக்க தூய குடிநீர், அதாவது RO வாட்டரை வந்து பயன்படுத்தலாம், சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர். அதே போல இது எளிதில் வெடிக்கக்கூடியது எல்பிஜி. இது 0% தான் இதனுடைய வெடிக்கும் திறன். ஏன் இது வெடிக்காது அப்படின்னா, இப்போ ஒரு கேஸ் சிலிண்டர் இருக்கு, அதில் வந்து லீக்கேஜ் இருக்குது அப்படின்னா அதுலேருந்து வெளிவரக்கூடிய வாயு என்பது காற்றுல வந்து கலக்காது, காற்றுல அப்படி நிற்கும். அப்போ நம்ம வந்து லீக்கேஜ் இருக்கும், ஒரு ரூம் வந்து அடைக்கப்பட்ட ரூமாக இருக்குது, மூடப்பட்ட ரூமாக இருக்குது, கிச்சனாக இருக்குது அப்படின்னா அதுலேருந்து வரக்கூடிய கேஸ் வந்து அப்படியே காற்றுல நிற்கும். நம்ம போய் பற்ற வச்சோம் அப்படின்னா அது உடனடியாக வெடிச்சிரும். இல்லை ஸ்டவ்வை பற்ற வச்சா கூட வெடிச்சிரும். அதனால் அது வந்து எந்நேரமும் அதுக்கான ஆபத்துகள் அதிகமாக இருக்குது. ஆனால் இதை honc கேஸை பொறுத்தளவில் ஒருவேளை அதில் வந்து ஒரு டியூப் போகுது, அந்த டியூப் வந்து கட் ஆயிருது, இல்லை ஏதோ எலி கடிச்சு வச்சிருது, இல்லை லீக்கேஜ் ஆயிருது அப்படின்னா அதுலேருந்து வரக்கூடிய வாயு காற்றோட காற்றா கலந்துருது. காற்றோட காற்றா கலப்பதனால அது இன்னொன்று, அது ஆன் டிமாண்டு, அதாவது தேவைப்பட்டால் மட்டும்தான் அது உற்பத்தி செய்யும். இப்போ நீங்கள் வந்து அது டிசி வோல்ட் மின்சாரத்தில் தான் அந்த எந்திரம் வந்து இயங்க போகுது, honc கேஸோட எந்திரம் வந்து இயங்க போகுது. பெரிய அளவு மின்சாரம் அதுக்கு தேவையில்லை, மிக ரொம்ப சொற்ப மின்சாரம் தான். இன்னொன்று ஜென்ரேட்டர் மூலியமாகவும் அதை இயக்க முடியும்னு சொல்கிறாங்க, மறுசுழற்சி அது பண்ணிக்கலாம். அப்போது இந்த honc கேஸை வந்து சுவிட்சை ஆன் பண்ணுறோம் அப்படின்னா ஆன் பண்ணும் போது தான் அந்த கேஸ் வந்து உற்பத்தி ஆகுது. தண்ணீரை உள்ளே செலுத்திடுறோம், தண்ணீரை உள்ளே செலுத்தி அது வந்து கேஸை உற்பத்தி பண்ணுது. தேவைப்படும் போது மட்டும்தான் உற்பத்தி பண்ணுது, அங்கே சேமிப்பு கிடையாது. ஆனால் சிலிண்டரை பொறுத்தளவில் அது சேமித்து வைக்கப்பட்டிருக்கு, இது சேமித்து வைக்கப்படலை. அப்போ இது வந்து ஏற்கனவே உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு, இது உற்பத்தி செய்யப்படலை. அப்படிங்கும்போது இதனுடைய பாதிப்பு ரொம்ப குறைவு. அதை எல்லாத்தையும் விட இயற்கைக்கு எந்த விதமான கேடும் இந்த ஹாங்கேஸில் கிடையாது. இது வெளிவிடக்கூடிய புகை மிகப்பெரிய அளவில் இயற்கையை பாதிக்கும், சுற்றுச்சூழலை பாதிக்கும், நம்மளையும் பாதிக்கும், அந்த வீட்டையும் பாதிக்கும். ஆனால் இதில் பாதிப்பு 0 விழுக்காடு என்பது ராமலிங்கம் கார்த்திக் சொல்லக்கூடிய செய்தி.
கடந்த 18 வருடங்களாக நான் பண்ண ஒரு ஆய்வு தான் இந்த மெஷின். இதுதான் வந்து முழுக்க முழுக்க தண்ணீரை மாற்று எரிபொருளாக மாற்றிருக்கேன். எவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரியல் வேணாலும் நம்ம ஃபுல்ஃபில் பண்ணலாம், ஹீட் பண்ணலாம், மெல்டிங் பண்ணலாம், ஃபர்னஸ் உருக்கலாம். எல்லா பெரிய இண்டஸ்ட்ரிக்கும் இது ஒரு மாற்று எரிசக்தி. முழுக்க முழுக்க தண்ணியிலேருந்து கிடைக்குது. இப்போ இந்த ட்ரிங்கிங் வாட்டரை நம்ம இந்த இன்ஜினுக்கு ஊற்றுறோம். இது இந்த ப்ளூ கலர் பைப் வழியாக இந்த இன்ஜினுக்கு கீழே வருது. இது வழியாக கேஸ் ப்ரொடியூஸ் ஆகி மறுபடியும் இது வழியாக போயிட்டு இந்த டேங்குக்கே திரும்பி வந்துடும். இந்த கேஸ் வந்து ரொம்ப லைட் வெயிட், அதனால் தண்ணீர் இருக்கிற கேஸ் மறுபடியும் மேலே வந்து இது வழியாக கேஸ் ப்ரொடியூஸ் ஆகி இந்த பாட்டிலுக்கு வரும். இதுதான் நாம் பயன்படுத்தக்கூடிய எரிவாயு. ரொம்ப சிம்பிள். வாட்டர்லேருந்து தான் இந்த கேஸ் வருது. இப்போ நான் ஆன் பண்ணி காமிக்கிறேன். ஒரு அற்புதமான எரிவாயு. இந்த எரிவாயு 100% வந்து சேஃப்டியான கேஸ். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்ககிட்ட காமிக்க போகிற இந்த மெஷின் 1200 லிட்டர் பெர் ஹவருக்கு உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு மிஷின். இந்த மிஷின்லேருந்து 1200 லிட்டர் பெர் ஹவருக்கு எடுத்தால் 2 பர்னர் முதல் கொண்டு 4 பர்னர் வரைக்கும் டொமஸ்டிக் அல்லது கமர்ஷியலுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மெஷினில் பார்த்தீங்கன்னா 2 இன்ஜின் வச்சுருக்கேன். இதுக்கு வேணுங்கிற sensor control, leakage control, buffering control, இதில் எல்லா சென்சாரும் இருக்குது. எந்த வித ஆபத்துமே இல்லாத ஒரு அற்புதமான ஒரு எரிவாயு தயாரிக்கக்கூடிய ஒரு மிஷின். இந்த மிஷின் வந்து ஆன் டிமாண்டில் தான் உற்பத்தி ஆகுது. சுவிட்ச் ஆன் பண்ணிங்கன்னா இமீடியட்டாக உங்களுக்கு கேஸ் இதில் ப்ரொடியூஸ் பண்ணி நீங்கள் உடனடியாக பயன்படுத்திக்கலாம். அதுதான் இதில் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஸ்டோரேஜ் பண்ண வேண்டிய அவசியம் இதில் இல்லை. இது வந்து ஆட்டோமேட்டிக் சிஸ்டம். அந்த 1200 லிட்டர்லேருந்து கேஸ் வருது. இதுதான் மிக்சர்னு சொல்லுவோம். இந்த மிக்சருக்கு வருது. இது நம்ம டெம்பரேச்சர் இதில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஃப்ளேம் அது ஆன் ஆகிக்கும். உங்களுக்கு வேணான்னா ஆஃப் பண்ணிக்கலாம். இது 100% வாட்டரில் இப்போ உங்களுக்கு ஒர்க் ஆகுது. எங்கெல்லாம் உங்களுக்கு ஹீட்டிங் தேவைப்படுதோ அங்கெல்லாம் நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். இதில் முக்கியமாக நான் சொல்றது என்னென்னா, இது 100% சேஃப்டி கேஸ். இந்த கேஸ் வந்துட்டு இருக்கு. நான் பாருங்கள் இப்போ பர்ன் பண்ணுறேன். So PNG gas, CNG gas, LPG எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து ரொம்ப லீக்கேஜ் ஆயிரும், இல்லாட்டி பேர்ன் ஆயிரும்னு பயப்பட தேவையில்லை. இது 100% சேஃப்டியான கேஸ். இந்த தண்ணீரிலிருந்து எடுக்கக்கூடிய இந்த எரிவாயு பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலுக்கு மட்டும்தான் பயன்படும்னு நினைக்காதீங்க, வீட்டுக்கும் பயன்படுத்தலாம். இதில் 5 லிட்டர் தண்ணி ஊற்றலாம். இந்த 5 லிட்டர் தண்ணி ஊற்றினா உங்களுக்கு வந்து 6 மாதம் இந்த தண்ணியிலேயே நீங்கள் இதை சமைக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் 1 லிட்டர் வாட்டர், 1 லிட்டர் வாட்டர் வந்து நீங்கள் இந்த கேஸில், ஹான் கேஸில் நீங்கள் சமைக்கிறீங்கன்னு சொன்னால் 1.5 நிமிஷத்தில் இது வந்து 100 டிகிரிக்கு டெம்பரேச்சர் ரீச் ஆயிரும்.
இதே எல்பிஜியில் ஹீட் பண்ணிங்கன்னா 5 நிமிஷம் 44 செகண்ட் ஆகும்.
இப்போ உங்களுக்கு வந்து டைம் சேவிங், உங்களுக்கு ஒரு ப்ரொடக்டிவிட்டி ஜாஸ்தி.
எல்பிஜி கேஸில் கொதிக்க வைக்கணும்னா 50 கிராம் கேஸ் தேவைப்படுது. அந்த 50 கிராம் கேஸுக்கு 3 ரூபாய் செலவாகுது.
இப்போது இதே இந்த கேஸில் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா 1 லிட்டர் வாட்டர் நீங்கள் கொதிக்க வைக்கணும் அப்படின்னா 14 பைசா, 0.14 பைசா மட்டும் இருந்தால் போதும். இது வந்து ஹீட்டிங் ரொம்ப ஃபாஸ்டரான ஹீட்டிங்.
எல்பிஜி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 11,000 கிலோ கலோரிஸ் கிடைக்கும்.
இந்த ஹான் கேஸில் 47,000 கிலோ கலோரிஸ் கிடைக்கும். ஹை வேல்யூ, அதாவது டெம்பரேச்சர் ரொம்ப ஜாஸ்தி.
இதை பொறுத்த வரைக்கும் 100% புகை இல்லாத ஒரு 0% எமிஷன் கொண்ட ஒரு எரிவாயு. இந்த மாதிரி கமர்ஷியல் பர்னர் நம்ம பயன்படுத்தும் போது பெரிய பெரிய ஹோட்டல்ஸு, பேக்கரி அந்த மாதிரி போன்ற ஃபுட் இண்டஸ்ட்ரீஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு இல்லை, தண்ணியிலே வந்து நெருப்பை உருவாக்கியாச்சு. விலை அதுதான் இங்கே இருக்கிற மிக முக்கியமான பிரச்சனை. இந்த எல்பிஜியை பொறுத்தளவில் ஒரு கிலோ கலோரிக்கு 8.63 ரூபா செலவு செய்கிறோம் அப்படின்னா, இந்த ஹாங்கேஸ் நீரில் எரியும் இந்த அடுப்பை நாம் பயன்படுத்துவதற்கு ஒரு 1000 கிலோ கலோரிக்கு 0.63 பைசா, கிட்டத்தட்ட அதோடு ஒப்பிடும்போது 10 விழுக்காடு கூட இல்லை, 10 விழுக்காட்டுக்கும் குறைவான பணத்தை தான் நம்ம வந்து செலவு செய்ய போகிறோம். அதான் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு மாதத்திற்கு ஒரு குடும்பம் இப்போ வந்து ஒரு கேஸ் சிலிண்டர் வாங்குறாங்க, பல்வேறு பிராண்ட் இருக்குது, இன்டர்னு, பாரத்து, பல பிராண்ட் இருக்குது. வாங்குகிறோம் அப்படின்னா 1000 ரூபா செலவாகுது அப்படின்னா, இந்த தண்ணீரில் எரியும் அடுப்பை நம்ம பயன்படுத்தும் போது 100 ரூபா செலவு பண்ணால் போதும். 10 விழுக்காடு தான் இதனுடைய செலவு. உண்மையிலேயே இது அனுமதிக்கப்படும் பட்சத்தில் இந்தியா மட்டுமல்ல உலகம் முழுமைக்கக்கூடிய மக்கள் இதை பயன்படுத்துவாங்க. இது வெறும் வீட்டு தேவைக்கு மட்டும்தானா? இல்லை, ஒட்டுமொத்தமான தொழிற்சாலைகளுக்கும் இதை பயன்படுத்தான்னு சொல்லி ஒரு பெரிய பட்டியலே இந்த ஹாங்கேஸ்னுடைய நிறுவனம் வந்து வெளியிட்டிருக்காங்க. வீட்டு தேவைக்கான எரிவாயு பயன்பாட்டை விட தொழிற்சாலைகளுக்கான எரிவாயு பயன்பாடு தான் உண்மையிலே அதிகம். அந்த எந்தெந்த இடத்தெல்லாம் எல்பிஜியை பயன்படுத்தலாமோ அந்த இடங்களை அத்தனை இடங்கள்லையும் இந்த ஹாங்கேஸை பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறத இந்த நிறுவனம் சொல்லுது. குறிப்பாக பேக்கரியில், அதே போல் வந்து பெரிய பெரிய உணவகங்களில், சின்ன உணவகங்களில், அதே போல் வந்து டெக்ஸ்டைல் நிறுவனங்கள் இதை பயன்படுத்தலாம். பெயிண்ட் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களில், கெமிக்கல் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களில், ஃபார்மா ப்ராடக்ட்ஸ் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களில், அதே போல் வந்து நகை ஜுவல்லரிஸில் முதன்மையாக வந்து எரிவாயு பயன்படுத்தப்படுது. அதே போல் அறிவியல் ஆய்வுக்கூடங்களில் லேபில் இதை பயன்படுத்தலாம். அப்புறம் வந்து ஒரு ஆட்டோ ஒர்க் ஷாப்பில் இதை பயன்படுத்தலாம். அப்புறம் வந்து கோல்டு கிளைமேட் ஹீட்டிங்னு சொல்கிறாங்க. இப்போ வெளிநாடுகளில் வந்து ஒரு குளிர் அதிகமாக இருக்கும், அந்த குளிரில் அந்த ரூமினுடைய வெப்பத்தை வந்து அதிகப்படுத்துறதுக்கு கோல்டு கிளைமேட் ஹீட்டிங், அதற்கும் இந்த ஹாங் கேஸை பயன்படுத்த முடியும். இப்படி எந்தெந்த இடத்துல ஒரு இயற்கை அந்த பெட்ரோல் சம்மந்தப்பட்ட எரிவாயுவை பயன்படுத்துறீங்களோ அதற்கு மாற்றாக இந்த தண்ணீரிலிருந்து வரக்கூடிய எரிவாயுவை நீங்கள் பயன்படுத்த முடியும். இதில் என்னென்னா சேஃப்டி, அது இல்லாமல் காஸ்ட், இந்த ரெண்டும் தான் இதனுடைய மிக முக்கியமான அம்சமாக இருக்குது. சூரிய ஒளியில் இயங்கக்கூடிய அடுப்புகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் அது எல்லா நேரங்களையும் பயன்படுத்த முடியுமா அப்படிங்கிறது கேள்விக்குறி. ஏன்னா எல்லா நேரமும் சூரியன் இருக்காது, அவருடைய வெப்பத்தை உருவாக்க முடியாது. அதே போல் குப்பையிலிருந்து மீத்தேனை காற்றை பிரித்தெடுத்து அதன் மூலமாக எரியக்கூடிய அடுப்புகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. நிறைய தமிழ்நாட்டிலே வந்து நிறைய இளைஞர்கள் வந்து அதை பயன்படுத்துகிறாங்க. அதில் டெக்னாலஜி தேவைப்படுது. அந்த வீட்டுக்கு பயன்பாட்டுக்கு ஒரு குப்பை தொட்டியை உருவாக்கணும், அதில் குப்பைகளை போடணும், அது பெரிய ப்ராசஸ். ஆனால் எல்லா நேரமும் அது இருக்குமா, அது சூழலியலுக்கு வந்து சரியாக ஒத்து வருமா அப்படின்னா அது சாத்தியம்தான். ஆனால் அது எல்லா வீட்டுக்கும் சாத்தியம், எல்லா இடங்கள்லையும் சாத்தியம், தொழிற்சாலைகளுக்கு சாத்தியம் அப்படின்னா அது இல்லை. தனி மனிதன் தன்னுடைய வீட்டு தேவைக்கு பயன்படுத்திக்கலாம். ஆனால் இது எளிதில் கேரி பண்ணக்கூடியது. நீங்கள் அவங்க ஒரு ஸ்டவ்வை உருவாக்கிடுறாங்க, அந்த ஸ்டவ் வந்து இந்த தண்ணியில் மட்டும்தான் வேலை செய்யும். நீங்கள் அதுக்கு நான் அதை கொண்டு போய் வந்து எல்பிஜி சிலிண்டரில் சொருக முடியாது. எல்பிஜி சிலிண்டர் ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டவ்வு இப்போ நீங்கள் வந்து ப்ரீமியர் பிரீத்திலாம் இருக்கு இல்லையா, அது இதில் வேலை செய்யாது. இவங்க உருவாக்குனது அதில் வேலை செய்யுது. இது தனித்துவமாக பிரத்யேகமாக இந்த காங் கேஸ், ஹாங் கேஸ் அப்படிங்கிறதுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு அடுப்பு. இன்றைக்கு அவர் மார்க்கெட்டுக்கு இது வரலானா, ஆனால் மார்க்கெட்டுக்கு வரதுக்கு முன்னாடி இவனுடைய உற்பத்தி செலவாக 45,000 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. இது பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல்லாக மாறும் பொழுது அரசு இதை கையில் எடுத்து சப்சிடிலாம் கொடுக்கும்போது இதனுடைய விலை வந்து மிக குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மத்திய அரசுடைய அனுமதிக்காக காத்திருக்கிற இந்த தமிழனுடைய ப்ராடக்ட்டு, இது ப்ராடக்ட் சொல்ல முடியாது, இந்த கண்டுபிடிப்பு உண்மையிலேயே வந்து வெளியே வந்தால் உலகம் இதை கொண்டாடும் ஒரு ஆகச்சிறந்த கண்டுபிடிப்பாக. தண்ணியிலிருந்து ஒரு நெருப்பு எரியுது, தண்ணியிலிருந்து அடுப்பு எரியுது, தண்ணியை வச்சு சமைக்க முடியும், தண்ணியை வச்சு சமைச்சு சாம்பார் ஆக்கலாம், ஆனால் தண்ணியை வச்சு அந்த சாம்பாரே உற்பத்தி பண்ண முடியும், நெருப்பு எரிவிக்க முடியும் அப்படிங்கிறது உண்மையிலே ஆகச்சிறந்த கண்டுபிடிப்பு. ராமலிங்கம் கார்த்திக் அவர்களுக்கும் அவருடைய நிறுவனத்தாருக்கும் நம்முடைய வாழ்த்துக்கள். இது விரைவில் மக்கள்கிட்ட வரப்போகுது.
saattai எடுத்து நாட்டை திருத்து.